சவுதி அரேபியாவின் 94வது சவுதி தேசிய தினம் செப்டம்பர் 23 திங்கட்கிழமை வருகிறது. எனவே தேசிய தினத்தை முன்னிட்டு அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு நீண்ட வார இறுதி நாட்கள் விடுமுறையாக வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வார இறுதி நாட்களான வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை விடுமுறை பெறும் சில தொழிலாளர்கள் செப்டம்பர் 22 ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையுடன் நீட்டிக்கப்பட்ட விடுமுறையை அனுபவிப்பார்கள். ஆண்டுதோறும் செப்டம்பர் 23 அன்று சவுதி அரேபியாவில் தேசிய தினம் கொண்டாடப்படுகிறது. கல்வி அமைச்சகத்தின் நாட்காட்டியின்படி மாணவர்களுக்கு செப்டம்பர் 22 ஞாயிற்றுக்கிழமையும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வெள்ளிக்கிழமை, சனி, ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை என மொத்தம் 4 நாட்கள் விடுமுறை கிடைக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.